சென்னை அருகில் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த காலபைரவர் கோயில். அகத்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட காலபைரவர். அஷ்ட ஐஸ்வர்யங்கள் தரும் சக்தி வாய்ந்த காலபைரவர் ஆலயம். வணக்கம் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகில் உள்ள வேம்பேடு என்ற கிராமத்தில் அமைந்துள்ள காலபைரவர் ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த கோவில் எங்கு உள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். இக்கோவில் அருகில் உள்ள பேருந்து நிலையம் அம்மாபேட்டை பேருந்து நிலையம். அந்த பேருந்து நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இவ்வாலயம் அமைந்துள்ளது. வேம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர்ல இந்த ஆலயம் உள்ளது. அதேபோல் திருப்போரூர் பஸ் ஸ்டாண்டிலிருந்து 8 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. செங்கல்பட்டுலேருந்து 24 கிலோமீட்டரும் தாம்பரத்திலிருந்து 29 கிலோமீட்டர் தூரத்திலும் இக்கோயிலானது அமைந்துள்ளது. திருப்பூர்லிருந்து கூடுவாஞ்சேரி செல்லும் சாலையில் ஸ்ரீ சத்யசாய் மெடிக்கல் காலேஜ் அருகில் இவ்வாலயம் உள்ளது. திருப்பூர்லிருந்து பேருந்து மற்றும் சேராட்டோ வசதிகள் உள்ளன. இப்போ இந்த ஆலயத்தோட சிறப்புகள் மற்றும் வரலாறை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். சிவபெருமானின் உக்கிரமான வடிவம்தான் காலபைரவர். ஒரு காலத்தில் இவ்விடத்தில் அகத்தியர் தங்கியிருந்து சிவபெருமானை வழிபாடு செய்தார். அக்காலகட்டத்தில் அகத்தியர் இந்த இடங்களை சுற்றி 8 பைரவர்களை பிரதிஷ்டை செய்தார். அதில் உள்ள ஒரு பைரவர் தான் இந்த ஆலயத்தில் உள்ள காலபைரவர். பிற்காலத்தில் காஞ்சிபுரத்திலிருந்து திருப்பூர் செல்லும் வழியில் பல்லவர்களால் இவ்வாலயம் கண்டெடுக்கப்பட்டு ஆலய திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாக வரலாறு கூறப்படுகிறது. இருந்தும் இந்த ஆலயத்தை பற்றி சரியான வரலாறு குறிப்புகள் எதுவும் கிடைக்கப்படவில்லை. 300 அடி உயர மலையில் இவ்வாலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தை படிக்கட்டு வழியாக சென்றால் 101 படிக்கட்டுகளை ஏறி செல்ல வேண்டும். உங்க வாகனம் மூலம் மலை மீது செல்ல சாலை வசதி தற்பொழுது சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு 5 நிமிடத்தில் வாகனம் வழியாக மேலே சென்று விடலாம். இப்பொழுது கோயிலோட அமைப்பை பற்றி பார்க்கலாம். மலை மீது ஏறி வந்ததும் முதலில் சுற்றி கிடைக்கும் அழகான இயற்கை காட்சிகளை பார்ப்பது மிகவும் அற்புதமாக இருக்கும்.
கோயிலின் பிரதான தெய்வமான கால பைரவர் கருவறையில் உள்ளார். அவரை பார்த்தவாறு அவரின் வாகனமான நாய் வாகனம் அமைந்துள்ளது. காலபைரவர் இருக்கும் ஆலயத்திற்கு முன்பாக சிறிய கல் யானைகளின் சிலைகளை பார்க்க முடிகிறது. காலபைரவர் ஆலயத்தை சுற்றி கோஷ்ட தெய்வங்களாக நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, விஷ்ணு துர்கை ஆகியோர் அமைந்துள்ளனர். இவ்வாலயத்தில் காலபைரவரை காணும் அனுபவம் மிகவும் அற்புதமாக இருந்தது. இவ்வாலயம் 400 வருடங்கள் பழமை வாய்ந்தது. தற்பொழுது சமீபத்தில்தான் ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. இந்த ஆலயத்தின் சிறப்பு வழிபாடாக காலபைரவருக்கு மிளகு கலந்த வடை மற்றும் மிளகு சாதம் நைவேத்தியமாக படைத்து வழிபடுவது வழக்கமாக உள்ளது. இங்கு உள்ள காலபைரவரை வழிபட்டால் வறுமை, பகை, பயம் நீங்கி தைரியம், தனலாபம், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. மற்றும் நவகிரக தோஷங்கள் நீங்கவும், குறிப்பாக சனி பகவானால் ஏற்படும் தோஷங்கள் நீங்க அஷ்டமி திதியில் இக்காலபைரவரை வழிபட வேண்டும் என்று மக்கள் கூறுகிறார்கள். கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 8 மணி முதல் 12 மணி வரையும், மாலை 4 மணி முதல் 6 மணி வரையும் திறந்திருக்கும். அஷ்டமி போன்ற நாட்களில் முழு நேரமும் ஆலயம் திறந்திருக்கும். ஆலயம் ஒரு கிராமத்தில் மலை மீது அமைந்து உள்ளதால் அதிகம் பேருக்கு இந்த ஆலயம் தெரியாமல் இருக்கிறது. கோயிலோட அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கோயிலோட தொலைபேசி எண்ணையும் கொடுத்துருக்கேன். இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எதுக்கும் இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு கோயில் ஓப்பனாக இருக்கான்னு கேட்டுட்டு போங்க. ஏன்னா வார நாட்களில் அதிக பேர் இங்கு வருவதில்லை. அதனால் கோயில் திறந்திருக்க வாய்ப்புகள் குறைவுதான். சனி ஞாயிறுகளில் ஓரளவு கோயில் திறந்திருக்கும். அஷ்டமி போன்ற நாட்களில் முழு நேரமும் திறந்திருக்கும். அதனால இந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு போங்க. நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த அற்புதமான காலபைரவர் ஆலயத்தை நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் காலபைரவா போற்றி. நன்றி, வணக்கம்.